வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு சாயங்காலம் ஈவினிங் ட்ரெயின் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். என்ன டைமிங், எந்தெந்த ஸ்டேஷனில் நின்று போகும் அப்படின்னு பார்க்க போகிறோம். நண்பர்களே, நம்ம சேனல் Sitra Railway YouTube சேனலில் ரயில்வே பற்றிய செய்திகள் ஒவ்வொன்றா நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறந்துடாமல் இந்த வீடியோ நேரத்துக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம். ஈவினிங் ட்ரெயின், அதாவது ராமேஸ்வரம் போகிறதுக்கு ஈவினிங் பேசஞ்சர் ட்ரெயின் அது எதுன்னு பார்க்க போகிறோம். 56725 56725 Madurai Rameswaram passenger. Running days all days in a week. எல்லா நாளுமே இந்த ட்ரெயின் ஓடுது. மதுரையில் 18:10 கிளம்புது. 18க்கு 10னா சாயங்காலம் 6:10க்கு கிளம்புது. ராமேஸ்வரத்துக்கு 22:30க்கு போகுது. 22:30 நைட்டு 10:30க்கு போயிடும். மொத்தம் travel distance 161 kilometre. Number of stops வந்து 17 ஸ்டாப்பு. ஒரே ஸ்டேட்டு தான் தமிழ்நாடு. ஸோ இதான் வந்து டீட்டெயிலு. டைமிங் பார்ப்போமா, என்னென்ன டைமில் கிளம்புது, எங்கெங்கே நிற்கிது அதையும் பார்ப்போம். இப்போ மதுரையில் வந்து ஸ்டார்ட்ஸ் மதுரை 18:10, 18:10னா சாயங்காலம் 6:10ன்னு அர்த்தம். 6:10க்கு கிளம்புது. மதுரை ஈஸ்டில் வந்து 18:15க்கு வந்து 18:16க்கு போகுது. சிலேமான் வந்து 18:26, 18:27. திருப்புவனத்துக்கு வந்து 18:34க்கு வந்து 18:35 கிளம்புது. திருப்பாச்சேத்திக்கு வந்து 18:44க்கு வந்து 18:45 கிளம்புது. ராஜகம்பீரம் வந்து 18:52க்கு வந்து 18:53 கிளம்புது. 18 மணினா என்ன வச்சுக்கணும், சாயங்காலம் 6 மணின்னு அர்த்தம் 18 மணினா. மானாமரிக்கு வந்து 19:18க்கு வருது, 19:20க்கு போகுது. 19 மணினா நைட்டு 7 மணின்னு அர்த்தம். நைட்டு 7:18க்கு வந்துச்சுன்னா நைட்டு 7:20க்கு கிளம்புது. சூடியூர் 19:29, 19:30. அப்போ நைட்டு 7:29க்கு வந்து நம்ம நைட்டு 7:30 கிளம்புது சூடியூரில். பரமக்குடி வந்து 19:43, 19:44. அப்படின்னா நைட்டு 7:43க்கு வருது, நைட்டு 7:44 கிளம்புது. சத்திரக்குடி வந்து 19:59, 20 மணி. 19:59னா நைட்டு 7:59க்கு சத்திரக்குடி வருது, 8 மணிக்கு கிளம்புது.
ராமநாதபுரம் 20:11, 20:12. அப்போ ராமநாதபுரம் 20 மணினா நைட்டு 8 மணி 11 நிமிஷத்துக்கு வருது, 8:12க்கு கிளம்புது. அடுத்து வாலாந்தரவல் இப்போ 20:21, 20:22, அதாவது நைட்டு 8:21க்கு வருது, 8:22 கிளம்புது. உச்சிப்புளி 20:31க்கு வந்தது, 20:32 கிளம்புது. அதாவது நைட்டு 8:31க்கு வந்து 8:32 கிளம்புது. மண்டபம் கேம்ப்பு 20:46க்கு வந்துட்டு 20:47 கிளம்புது. நைட்டு 8:46 வந்து 8:47, 8 மணின்னு அர்த்தம் 20 மணின்னா. அடுத்து மண்டபம் 20:53க்கு வந்து 20:54 கிளம்புது. அதாவது 20:53னா 8:53க்கு வந்து 8:54 கிளம்பிடுது. பாம்பன் ஜங்ஷன் 21:11க்கு வந்து 21:12 கிளம்புது. 21னா நைட்டு 9:11க்கு வந்து 9:12க்கு கிளம்புது. கடைசியில் ராமேஸ்வரம் தான் கடைசி ஸ்டேஷன், 151வது கிலோமீட்டர். கடைசியாக 22:30க்கு வந்துடுது. 22:30னா நைட்டு 10:30க்கு ராமேஸ்வரம் வந்துவிடும். ஸோ இதுக்கான டிக்கெட் வந்து 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரக்குள்ளே தான், ரொம்ப கம்மியான டிக்கெட்டு ராமேஸ்வரம் போகிறதுக்கு. அதனால் இதில் போகணும் விருப்பப்பட்டீங்கன்னாக்க தாராளமாக ஈவினிங் ட்ரெயின், ஈவினிங்கில் போகக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் இருக்குது, அதில் நீங்கள் போகலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னாக்க மறந்துடாமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் Sitra Railway யூடியூப் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.